ராமநாதபுரத்தில் களைகட்டிய போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான். ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் 500க்கும் மேற்பட்டோர் உற்சாக பங்கேற்பு. புதுக்கோட்டையைச் சேர்ந்த லெட்சுமணன் மற்றும் சந்தியா முதலிடம் பிடித்து அசத்தல். பின்னோக்கி ஓடியும் சிறுவர்களின் சாதனையும் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்த நெகிழ்ச்சி தருணங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே போதை ஒழிப்பு விழிப்புணர்வை வலியுறுத்தி நடைபெற்ற பிரமாண்ட மாரத்தான் போட்டியில் 500க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு லட்சக்கணக்கில் பரிசுகள் வழங்கப்பட்டன. இது குறித்த விரிவான விவரங்களை இப்போது பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகேயுள்ள கன்னிராஜபுரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் நினைவாகவும், போதை இல்லாத சமூகத்தை உருவாக்க வலியுறுத்தியும் பிளாக் தமிழா அமைப்பின் சார்பில் மாபெரும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ராமநாதபுரம் தூத்துக்குடி கிழக்கு கடற்கரை சாலையில் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். ஆண்களுக்கு 20 கிலோ மீட்டர் தூரம் நிர்ணயிக்கப்பட்டிருந்த போட்டியில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த லெட்சுமணன் இலக்கை முதலில் அடைந்து முதலிடத்தை பிடித்தார். அவருக்கு 50,000 ரூபாய் ரொக்கப்பரிசும் வெற்றிக்கோப்பையும் வழங்கப்பட்டது. விருதுநகரைச் சேர்ந்த மாரி சரத் இரண்டாம் இடத்தையும், கன்னியாகுமரியைச் சேர்ந்த ஜெகன் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். இதேபோல பெண்களுக்கான 10 கிலோ மீட்டர் தூரப் போட்டியில் புதுக்கோட்டையைச் சேர்ந்த சந்தியா முதலிடம் பிடித்து 10,000 ரூபாய் பரிசை தட்டி சென்றார். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த உதயா தர்ஷினி இரண்டாமிடத்தையும், வித்யா மூன்றாமிடத்தையும் பிடித்தனர். போட்டியின் சிறப்பம்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த விஷால் என்பவர் 20 கிலோ மீட்டர் தூரத்தை பின்னோக்கி ஓடியே கடந்து பார்வையாளர்களை வியக்க வைத்தார். இவர் ஏற்கனவே உலக அளவில் பின்னோக்கி ஓடுவதில் மூன்றாவது இடத்தில் உள்ளவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கின்னஸ் சாதனை படைத்த 7 வயது இரட்டையர்களான பிரதீஷ், பிரன்ஷ் மற்றும் 5 வயது சிறுவன் கபிலேஷ் ஆகியோரும் இந்த நெடும் தூர ஓட்டத்தில் பங்கேற்று அனைவரின் பாராட்டையும் பெற்றனர். மது ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக மாற்றுத்திறனாளி ஒருவர் தனது சக்கர நாற்காலியிலேயே 10 கிலோ மீட்டர் தூரத்தை கடந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். வெற்றி பெற்ற முதல் 20 இடங்களை பிடித்த வீரர்களுக்கு பரிசுகளும், பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விளையாட்டின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்திய இளைஞர்களின் இந்த முயற்சிக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.